மகத் சங்கத்சு துர்லபோ அகம்யோ அமோகச்ச. இப்போ சங்கத்தை பற்றி பேசி வந்தோம். அதில் மகத் சங்கஹா தூ துர்லபோ அகம்யோ அமோகச்சன்னு சூத்திரம் போட்டார். முப்பத்தி ஒன்பதாவது சூத்திரம். மகத் சங்கஸ்து அப்படின்னு என்ன அர்த்தம்? மகான்களுடைய சங்கம் அல்லது கூட்டுறவோ அப்படின்னு சொன்னால் துர்லபகா, ரொம்பவும் அடைவதற்கு அரிது. அகம்யஹா, தேடி போயும் நம்ம கண்டுபிடிச்சிட முடியாது. மகான்கள் எங்கே இருக்காருன்னு பார்த்து அவங்களுடைய சங்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும்னா தேடி போகவும் முடியாது. அமோகச்ச, ஆனால் அது அவர்களுடைய சங்கம் இருக்க அது ஒரு நாளைக்கு வீணாக போகாதுன்னு. அகம்யோ அமோகச்ச. திருக்குறளில் ஒரு குறள் சொல்கிறது, அரியவற்றுளெல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல். அதே கருத்து தான் அது. அடுத்தது துர்லபம் திரயமேவை தத் தேவானுகிரக ஹேதுகம் மனுஷ்யத்துவம் முமுட்சுத்துவம் மகாபுருஷ சம்ஸ்ரயா. மனித பிறவி, முக்தி, ஆசை, இதெல்லாம் வந்து விவேக சூடாமணியில். மனித பிறவி, முக்தியில் ஆசை, பெரிய மகான்களை நாடி அடைதல் ஆகிய மூன்றும் அடைதற்கு அரியது. இது எப்போ கிடைக்கும்? இப்போ அடைவதற்கு அரியதுன்னா கிடைக்கவே கிடைக்காதா? கிடைக்கும். தெய்வத்தின் அருள் காரணமாக அடைய இயலும். பகவானுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா சரி. அப்போது பகவானுடைய அனுகிரகம் இருந்துருச்சுன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பகவானை நீ பிடிச்சிக்கா, அவனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அங்கே சொல்ல வந்து நிற்கிறா. பக்தியினுடைய முக்கியமே அதுதான். முதல்ல எல்லாமே கிடைக்கணும், நல்லதெல்லாம் கிடைக்கணும்னாக்கா பகவான்கிட்ட போகணும். பகவான் சாங்ஷன் பண்ணிட்டான்னா நமக்கு கிடைச்சிரும். அப்போ அவ பகவான் நம்ம மீது கருணை கொண்டு தயை கூர்ந்து இந்த ஜென்மா த கடைதேரட்டம், இந்த ஆன்மா கடைதேரட்டம் அப்படின்னு நினச்சிட்டான்னா எல்லாமே நடக்கும். அதனால் பக்திக்கு அவ்வளோ விசேஷம்னு சொன்னார்.